Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் raavanaa நல விரும்பிகளுக்கு வணக்கம். புதுக்கோட்டை thozhar gurumoorthi அவர்கள் எழுபதுகளில் நடந்த அந்த naxalbari இயக்கத்தினுடைய தாக்கத்தின் பேரில் நடந்து நடந்த அழித்தொழிப்பு இயக்கத்தை ஒட்டி ஒரு பதிவுகளை நம்ம போட்டிருந்தோம். தூர நின்றது தூக்கு மரம், அன்று என்ன நடந்ததுன்றதை பற்றி இரண்டு அத்தியாயங்களை கேட்டிருப்பீங்க. அடுத்ததாக அவரை நம்ம திரும்ப சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய அந்த பதிவு ஒரு பெரிய தாக்கத்தை, இப்படியெல்லாம் நடந்ததா தமிழ்நாட்டில் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அன்றைக்கி பொதுமக்கள்கிட்ட ஒரு பெரிய சுதந்திர மனப்பான்மையும், அநீதி நடந்தால் யாராவது ஒருத்தர் கேட்பாங்க என்ற ஒரு அச்சமும் இந்த அநீதி செய்வர்களுக்கு இருந்தது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுதுன்றதையும் போட்டிருக்காங்க. கடைசியாக வந்து எங்கே நம்ம நிறுத்தினோம்னா, வால்டர் தேவாரம் வந்து தியாகோ வந்து ஒரு அரசு சாட்சியாக மாற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அவங்க அம்மா மூலமாக அதை வந்து சுதந்திரமாக சந்திக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. தகவல் வந்து தியாகோட அப்பா கிட்ட அந்த அம்மாவே சொல்கிறாங்க, இப்படிலாம் செய்கிற மாதிரி திட்டம் வச்சுருக்காங்க போல இருக்குது, அதான் நடக்குது அப்படின்னு. அதுக்கு தியாகோவோட அப்பா வந்து அப்படி ஒரு வேளை அரசு சாட்சியாக மாறினால் என்னுடைய மகனாக இருக்க வேண்டாம் என்பதை சொல்லி அனுப்பிச்சிருங்க, நான் தந்தையும் இல்லை எனக்கு மகனும் இல்லை அப்படின்றதுன்னு. அதோடு நம்ம முடிச்சிருந்தோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்கள் விடுபட்டதெல்லாம் இருக்குது அப்படின்னு பிறகு அதை பார்க்கும்போதெல்லாம் தோ தோணுச்சு. சில விஷயங்கள்லாம் நீங்கள் அதை மறந்துட்டீங்கன்னு என்கிட்ட பேசியிருந்தீங்க. அதுக்கு முந்தின அந்த விடுபட்டதை மட்டும் நம்ம பேசுவோம்.
மகிழ்ச்சி. அதுவும் raavanaa வலைவொலிக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பத்திரிகையில் எழுதின காலத்தில் அங்கு இருந்த ஆசிரியர்கள் ஒருவராக நீங்கள் இருந்தீங்கிறதும், தேடி பிடித்து கண்டுபிடித்து இதை வெளியே கொண்டு வரணுங்கிற உங்களுடைய ஆர்வமும் ஆசையும் உண்மையிலே எங்களையெல்லாம் பிரமிக்க வச்சது மட்டும் இல்லை, இப்படி ஒரு நடக்குமா என்ற அந்த நிகழ்வுக்கு பதிலாக இது அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் நீங்கள் செய்கிற வந்து இந்த காரியம் என்பது சொன்னது மாதிரி எத்தனையோ போராளிகள் போராட்டங்களை நடத்தி ஒரு வெற்றியை அவர்களே விளிம்பில் வைத்திருந்து விட்டு புதையுண்டு போன வரலாறுகள் மத்தியில் இந்த வரலாறு வந்து ஒரு வரலாறு அடிப்படையில் வந்து வளர்ந்து வரணும். இந்த வரலாற்றை எழுதத் தொடங்கிய தியாகு கூட வரலாறாக எழுதாமல் அதை சம்பவங்களாக எழுதி அந்த வரலாற்றுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் இருந்தது. அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் கொடுக்க முயற்சிக்கிறது முயற்சித்த இந்த செயல்பாடுகளுக்கு என்னிடம் கேட்டவர்கள் எல்லாம் ஒரு நன்றியை உங்களிடம் பகிரச் சொன்னார்கள். அந்த வகையிலே அனைவருடைய நன்றியையும் உங்களுக்கு நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். பொதுவாக வந்துட்டு இந்த அனிகிலேஷன் சொல்லக்கூடிய இந்த அழித்தொழிப்பு என்பது நக்சல்பாரிகளுடைய ஒரு என்ட்ரன்ஸ், நுழைவு என்பதாகத்தான் வந்து எனக்கு போதித்தவர்கள்லாம் போதித்தாங்க.
போதித்தது மட்டுமல்லாமல் நீங்கள் இப்போ வந்து எங்களுடைய கிராமத்தையும் ஊரையும் வாழ்வியலையும் பார்த்த பிறகு உங்களுக்கு தெரிந்திருக்கும், புரட்சி என்பது அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்பவர்கள் மத்தியிலே வரக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். நாங்கள் வறுமைகளையெல்லாம் சந்தித்ததில்லை அந்த காலத்திலே, எழுபதுகளிலே.
அதான் வீடெல்லாம் பிரம்மாண்டமான வீடு.
ஆமாம், எழுபதுகளிலே நல்ல பள்ளி படிப்பு வசதிகளெல்லாம் நிறைந்த வந்து பக்குவம் உள்ள பகுதி இது. ஆனால் ஒரு கொடுமைகளை பார்த்து கொந்தளிக்கின்ற மனம் படித்தவர்கள் மத்தியில் தான் வருது. அந்த காலத்தில் படித்தவர்கள் மத்தியில் வந்தது. இப்போ படிப்பு கூட படிப்பை ஒட்டி இருக்கக்கூடிய வாழ்வியல் கூட அதற்கான வடிவத்தை தரலை. மாறாக ஆசாபாசங்களுக்கு ஆட்படுத்துகிற போக்குகள் இன்று நிலவுது. அன்றைக்கி அப்படி இல்லை. சமூகத்தை பார்க்கிற, சமூகத்திலிருந்து இந்த மாதிரியான போக்குகளை பார்க்கிற மக்கள் மத்தியில் போகிற வர்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு தப்பு நடந்து விட்டால் என்னையா அதை கேட்க நாதி இல்லையா என்றதெல்லாம் பேசுவார்கள். அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து அன்னைக்கு பெரிய அளவில் வந்து இயக்கமாக வளர்ந்தது naxalbari இயக்கம்தான். அப்போ naxalbari இயக்கத்தினுடைய வரவு என்பது பந்துவக்கோட்டை மக்களை எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தியது என்பதை நீங்கள் உள்ளே புகுந்து விசாரித்தால் தெரியும். எழுபதுகளில் இருந்தவர்களை கேட்டால் அப்படி ஒரு கட்சி வந்திருக்கா, அதை தவிர நமக்கு என்ன இருக்குது என்கிற அடிப்படையில் அதனால் வரக்கூடிய தொல்லை துன்பங்களை எல்லாம் அனுபவிப்பதில் எந்த வேக குறைபாடும் இல்லாமல் அல்லது இல்லாமல் இல்லை. அவர்கள் என்ன துன்பம் வந்தாலும் சரி இதையெல்லாம் சாதிக்கணும். அப்படிப்பட்ட ஊர்களில் இது ஒன்று. இப்போ எங்களுக்கு கிடைச்ச அந்த பழைய தகவல்களை எல்லாம் பரிமாறிக்கொள்ளணும்னா கூடுதல் கோபம். பதினேழு வயதிலே எனக்கு ஒரு கோபம் வந்தது. இருபத்தி மூணு வய இருபது வயதிலே தியாகுக்கு அந்த ஆத்திரம் கோபம் வந்தது. இருபத்தி ஏழு வயதிலே அண்ணன் ரங்கசாமி லெனினுக்கு வந்த கோபம், ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த ராஜப்பாவிற்கு வந்த கோபம் ஆதங்கம், வெளியிலிருந்து வந்த என்னை விட ஒரு வயது குறைவான பாலன், பெரும்பண்ணையூர் பாலனுக்கு இருந்த கோபம், இது எல்லாமே வந்து வறுமையிலிருந்து வந்ததல்ல, கொடுமையிலிருந்து வந்தது.
லெனின்.
கொடுமைகளை தாங்கிக் கொள்ளாமல் இருந்து வந்தது. அப்படி எத்தனையோ சம்பவங்களை எல்லாம் நாங்கள் வந்து சொல்லலாம். இந்த சம்பவங்களெல்லாம் விசாரித்து மற்றவர்கள் மத்தியில் போகும்போது எங்களுக்கு கிடைத்ததெல்லாம் இல்லை, வாழ்க்கையே அழிந்தாலும். ஏனென்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஆயுதம் தூக்குற போராட்டம் என்பது ஆயுத வழி அழிவிலும் கொண்டு போய் விடும் என்பது தெரிந்தே அப்படி தான் இருக்கும். அதில் எங்களுக்கு வந்து எங்கள் கட்சி தலைவர்கள் ஏஎம்கே உட்பட புரிதல் கொடுத்தது என்னவென்றால், தனி மனித அழித்தொழிப்பு என்றெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அவனை தனி மனிதனாக பார்க்க இயலுமா? ஒரு நக்சல்பாரியை தனி மனிதனாக பார்க்குறாங்களா? ஒரு இயக்கமாக பார்க்குறாங்க, ஒரு மிகப்பெரிய போராட்டமாக பார்க்குறாங்க, ஒரு போராளியாக பார்க்குறாங்க. அப்போ இந்த போராளி போராட்டம் என்பதெல்லாம் எதிலிருந்து வருகிறது என்றால், இவங்க சொல்கிற தனி மனித அழி தனி மனிதனிலிருந்து வர்றதில்லை. அவனும் ஒரு சமூகத்தினுடைய பாதுகாவலன், ஒரு சமூகத்தை வழிநடத்துறவன், ஒரு சமூகத்தை காவந்து பண்ணணும் அல்லது ஆதிக்கத்தை காவந்து பண்ணணும் என்கிற அர்த்தத்திலே வாழுகின்றவர்களை அழிப்பது என்பது தனி மனித அழிப்பு இல்லை என்பதை முதல்ல எங்களுக்கு உணர்த்தினாங்க. அப்படி இல்லைங்க, அதெல்லாம் தனி மனிதன் இல்லை. தனி மனிதன் என்று யாரையாவது சொல்ல முடியுமானா யாரையும் சொல்ல இயலாது.
சரி, இது வந்து அந்த அது நீங்கள் சார்ந்த அந்த இயக்கம் சார்ந்த சித்தாந்த விஷயங்கள் அடிப்படையில் சொல்ல வரீங்க, அது இருக்கட்டும்.
ஆமாம்
இப்போ பிறகு நீங்கள் வந்து இந்த நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து ஒரு மிளகாய் மிஷின் வாங்க போகிறதுக்காக ஒரு ஊருக்கு போயிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு சம்பவம் நடந்ததுன்னு பிறகு தொலைபேசியில் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆரம்பிக்கலாம்.
அங்கேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். அது என்ன நடந்திருந்தது?
ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். கரம்பக்குடியில் வந்து அது ஒரு நகரம். அந்த நகரத்தில் சாகுல் சவுண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான இது, அது எழுபதுகளில் அது இருந்த பெரிய நிறுவனம் பெரிய நிறுவனம் பெரிய நிறுவனம்.
அப்போ பெரிய பெரிய நிறுவனமாக வச்சுருந்தார் அவர். கேள்விப்பட்டாங்க. சுற்று வட்டாரம்லாம் அவங்க தான் மைக் செட் கட்டுறது, அரசியல் நிகழ்ச்சி, நாடகம்.
ஆமாம் ஆமாம் சுற்று வட்டாரங்கள் பூரா வந்து மைக் செட்டு கட்டுவாங்க. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் திருவிழா நடக்கும்போது மூன்று நாள் நாடகங்கள் நடக்கும். வள்ளி திருமணம் நடக்கும், ஹரிச்சந்திர மாயானகண்டம் நடக்கும், இப்படி மூன்று நாள் நாடகங்கள் நடக்கும். இந்த நாடகங்களுக்கெல்லாம் ஒளிபெருக்கி கட்டி அதை செப்பனிடுறதுக்கு சிறப்பானவர் சாகுல் தான். அவர் என்னை பார்த்து சொன்னார், குருமூர்த்தி உங்களையெல்லாம் கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். ஏன்னா சாகுல் அமி சொல்கிறார், சாகுல் சொல்கிறார்.
சாகுல் அமீது சொல்கிறாரு பின்னாடி. ம் ம்
ஆத்தாங்கரை என்று ஒரு ஊர். இந்த ஆத்தாங்கரை விடுதி என்கிற ஊர் வந்து ஆத்தாங்கரையில் இப்போவும் அம்பலம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர் தான் வந்து தலைவராக இருப்பார். அவர் சொல்லி பேச்ச தான் கேட்கணும், போகணும், வரணும். அவரும் இந்த இவரில் பாதி இவர்கிட்ட அதிகாரம் இருந்தது. அவர்கிட்ட ஊராட்சி மன்ற தலைவருங்கிற அதிகாரம் மட்டும்தான் இருந்தது. எனவே அங்கே போய் மைக் செட்டு கட்ட போ வள்ளி திருமண நாடகத்துக்காக மைக் செட்டு கட்ட போயிருந்த போது அந்த திரு அந்த திருவிழாவிற்கு அழைப்பு வந்து கா அவருக்கு சேர்மனுக்கு கொடுத்துருந்தாங்க. சேர்மன் அந்த அழைப்பை ஒட்டி போயிருந்தார். போயிருந்தவர் பார்த்த உடனே அந்த வள்ளியாக வேடமிட வந்த பெண்ணை பார்த்த உடனே அவருக்கு அந்த அவருக்கு அவருடைய அந்த குணம் வந்து திரும்புது. அந்த பொண்ணை பிடிச்சிக்கிட்டு வா என்று அவர் வந்து அவருடைய இச்சைக்கு அழைக்கிறார்.
வீட்டுக்கு வாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா அந்த கொட்டை ஷெட்டு போட்டிருக்காங்களா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த சம்பவம் நடக்கிறது. சம்பவம் நடக்கும்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, நான் நல்லவன் சொல்லலை ஐயா, உங்கள் கூட நான் இருந்துட்டு போகிறேன். ஆனால் வள்ளி வேடமிடுகின்ற அந்த பெண் சொல்கிறாங்க, உங்கள் கூட இருந்துட்டு போகிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நடித்து முடிச்சுட்டு வரேன்.
இப்போ வள்ளி வேடமிட்டு இருக்கிற வேணாம், நடித்து முடிச்சுட்டு
இப்போ நான் அந்த மாதிரி இருந்தேன்னா அப்புறம் நடிப்பில் கவனம் செலுத்த முடியாது, எனக்கான வாய்ப்புகள் குன்றி போகும். எனவே அப்புறம் எனக்கு யாரும் எந்த வாய்ப்பும் தர மாட்டாங்க, நான் இந்த டென்ஷனில் அங்கெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு கையெடுத்து கும்பிடுகிறார். ஆனாலும் அவர் விடுவதாக இல்லை.
அப்பொழுதுதான் சாகுல் என்ன பண்ணுறாருன்னா நேராக போய், ஏங்க சேர்மன் அந்த அம்மா தான் உங்க கூட இருக்கிறாங்குதே, இப்போ விட்டுருங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி த போய் பஞ்சாயத்துக்கு போகிறாரு. இப்போ ரேடியோ கட்ட வந்த துலுக்க பையன் ரேடியோவை கட்டு, இங்கே என்ன உனக்கு வேலை என்று கோபமாக திட்டுகிறார். இவர்களுக்கிடையே இந்த விவாதம் நடந்து கொண்டு போது அந்த நடிகை அங்கிருந்து நழுவிடுறாங்க. அப்போ நாம் ஏதோ ஒரு ஒன்றை சொல்ல போக அந்த பெண்ணை தப்பு காப்பாற்றி பண்ணி விட்டுட்டோமே என்கிற நம்பிக்கையில் மகிழ்ச்சியில் சரிங்க சேர்மன் நான் போய் என் வேலையை பார்க்குறேன்ட்டு போயிடுறாரு. போயிட்டு அப்புறம் நாடகம் நடக்கிறது. நாடகம் நடத்தி முடிஞ்ச உடனே மறுநாள் காலையில் மைக் செட்டு ஜாமான்லாம் அவுத்துட்டு போய் நான் கொண்டு போய் என்னோடய கடையில் வச்சுட்டு நான் நேராக மசூதிக்கு தான் ஓடினேன் குருமூர்த்தி என்றார். ஏங்க மசூதிக்கு ஓடுனீங்க? இல்லை, நான் மசூதியில் போய் மண்டிக்கிட்டு என்ன அல்லா இதையெல்லாம் என் என் கண்ணு முன்னால் காட்டி ஏன் என் மனசை கெடுக்கிற? நாங்கள் இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது, ஏன் காட்டுற? நீ இருக்கிறியா? நீ இருந்தால் நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் நான் வந்து குளிச்சுட்டு அப்புறம் நான் வந்து சாப்பிட போனேன். என்னை அவ்வளவு பாதிச்சுது அந்த நிகழ்ச்சி. ஆனால் அதே நிகழ்ச்சி பாதித்த ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி சேர்மனை வெட்டிட்டாங்க என்கிற தகவல் எனக்கு கிடச்சிது. வந்து சொன்னாங்க, இந்த மாதிரியா நடந்து போச்சியா, யாரோ கட்சிக்காரங்கெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் கிடச்சிது. அப்போ கூட அந்த நிகழ்ச்சியை பார்க்கணும் அல்லது வேறு யார்ட்டையும் சொல்லணும், வேறு எதுவும் பண்ணணும்னு எனக்கு தோணலை. மீண்டும் எழுந்து மசூதிக்கு மாசு தான் போனேன். மாசில் போய் மீண்டும் மண்டிட்டு அல்லா நீ இருக்கிறேன்னு நிரூபிச்சிட்ட, உனக்கு நன்றின்னு சொல்லி கண்கலங்கி அழுதேன்னு சொன்னார்.
ம். அது வெளியில் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அவரை சந்திக்கும் போது சொல்கிறார் அந்த விடயத்தை.
ஆமாம், சந்திக்கும் போது அதே மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நமக்கு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒன்று தான் நான் ஏற்கனவே எவரெஸ்ட் உரிமையாளர் கிருஷ்ணன் பட்ட கஷ்டங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். ஏன்னா அவர் வந்து கேரளாவை சேர்ந்தவர். அவருடைய பாரம்பரியம் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாரம்பரியம். கேரளாவில் அன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருந்துச்சு, நக்சல்பாரிகளும் பெரிய அளவில் பரவி இருந்த காலம் அது. அவர் இங்கே ஒரு உணவகம் வச்சுருந்தார். அவரை வந்து சாட்சி சொல்லும்படி அழைத்து கொண்டு போய் வச்சு நிர்பந்தப்படுத்தினாங்க. ஏன்னா தியாகு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் கடைசியாக நாங்கள் வந்து எவரெஸ்ட் ஹோட்டலில் தான் இரவு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து சம்பத்து ஈவிகே சம்பத்தினுடைய கூட்டம் நடந்தது கரம்பக்குடியில். அந்த கூட்டத்தை கேட்டுக்கொண்டு இருந்து விட்டு அங்கேயே தூங்கி விட்டு தான் காலையில் எழுந்து போனோம் என்று இவருடைய வாக்கு மூலத்தில் இருந்ததை வைத்து எவரெஸ்ட்லேருந்து வந்து நீ அந்த மாதிரி சொ சொல்லணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் வச்சு ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க. அப்படி சித்திரவதை பண்ணும்போது தான் ஒரு நாள் எங்களுடைய கீழத்தஞ்சையினுடைய எஸ்பி சூப்பரண்டென்ட் ஆஃப் போலீஸ் வே தேவாரம் அவர்கள் வர்றாங்க.
தேவாரம். ம் ம்
வந்து பார்க்கும்போது காலையில் வரும்போது இவர் அங்கே உட்காந்துருக்கார் பரிதாபமாக. வந்து அந்த சப் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் வந்து சுவாமிநாதன்ட்ட கேட்குறாரு, ஏன் இவர் ஏன் எதுக்கு உட்காந்துருக்காருன்னு. இவனை இவன் கரம்புக்குள்ளே கடை வச்சுருக்கான், சாப்பாட்டு கடை, இவன் கடையில் சாப்பிட்டுட்டு தான் போனதாக வந்து வாக்குமூலம் சொல்லியிருக்காங்க, சொல்ல வச்சுருக்கோம் சொல்லியிருக்காங்க. எனவே நீங்கள் இவனை சாட்சி சொல்ல சொல்கிறேன், சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு.
அதாவது கத்தி பை இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன்னு சொல்லணும்.
ஆமாம், கட்சி வச்சுருந்தாங்க, அதில் அருவா இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. எதுக்கோ வச்சுருக்காங்க, விறகு வெட்டவா எதுக்குன்னு தெரியாது, நான் வச்சுருந்தாங்க, நான் பார்த்தேன், ஆனால் இந்த நாலு பேர் தான் அப்படின்னு சொல்ல சொல்லி சொன்னாங்க. சொல்கிறேன், சொல்ல மாட்டேங்கிறான். ஏன் என்னய்யா உனக்கு என்னையா பிரச்சனைன்னு. ஏன் கடைக்கு வர்றவங்க யார் யாரோ வர்றாங்க, அப்படி அப்படியே சாப்பிட்றாங்க, என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்குறது என் வேலை இல்லை, என்ன கேட்குறாங்கன்னு தான் பா கேட்குறதும் பார்க்குறதும் தான் என் வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏழு நாள் அடித்து அவர் சித்திரவதை பண்ணப்போ அவர் சொல்லலை, அந்த கடையாளி அந்த கடையாளி சொல்லலை.
சொல்லலை. அது மாதிரி பலர், அது மாதிரி பல நிகழ்ச்சிகள். அப்போ அவர் சொல்லலை என்ற உடனே உடனே சரி வா அப்படின்னு சொல்லி அலுவலகத்துக்கு வர சொல்லி எஸ்பி நேரடியாக வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. என்ன கேட்கும்
என்ன காரணம் அப்படி அவர் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு கேட்கன்னா, அவர் அவர் வந்து யாருன்றது இவருக்கு தெரியுது, இவர் யாருன்னு அவருக்கு தெரியுது.
அவருக்கு தெரியுது, அது புரிஞ்சுக்கிறார். ஏன்னா பா பார்த்தாலே தெரியுமே நம்மளுன்னு. அவரும் மலையாள கேரளாவை சேர்ந்தவர், இவரும் கேரளாவாசி தான், என்ன பேச்சிலே தெரியும்.
அந்த ஹோட்டல் நடத்துகிறவர். ம் ம்
எனவே கேட்ட உடனே அவர் வந்து கிருஷ்ணன் சொல்லுகின்ற வாசகம் என்னவென்றால், முதல்ல சொன்னது யார் சாப்பிட வர்றாங்கிறது, என்ன கொண்டு வர்றாங்கிறது பார்க்குறது க க கடை நடத்துகிறவனுக்கு வேலை இல்லை.
பார்க்கறது என் வேலை இல்லை. ஆமாம்,
முதல்ல அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இரண்டாவது, இந்த நிகழ்ச்சியினுடைய பலன் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன், அதுக்கு பிறகு நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் என்று வந்து கிருஷ்ணன் வந்து எஸ்பி கிட்ட சொல்லிடுறாரு. ஏன்னா கிருஷ்ணனுக்கு என்ன தெரிஞ்சு போச்சுன்னா எஸ்பி நம்மால் தாங்கிறது தெரிஞ்சு போச்சு. எனவே எஸ்பிகிட்ட அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா ஏற்கனவே சாப்பிட்டு போவாங்க அந்த பக்கத்தில், ஏன்னா இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களும் வந்து உயர் ஜாதி காரர்கள் தான் அதிகம், அவர்கள் தான் சாப்பிட வருவாங்க. ஆனால் சாப்பிட வருபவரிடம் என்ன யாதா சாதாரண மக்கள் யார், ஆதிக்கம் உள்ளவங்க யாருங்கிறத கண்டுபிடித்து விடலாம். ஏன்னா ஆதிக்கம் உள்ளவன் சாப்பிட்டு போயிட்டே இருப்பான், வர்றேன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். ஓ மலையாளி வர்றேன் அப்புறம் வந்து பார்க்குறேன்ட்டு போவாங்க. ஆனால் நம்ம வந்து என்னங்க காசு கொடுக்காம நீங்கள் போறீங்களே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம்னா, ஏண்டா போகிற காரியம் விளங்குமா போகிற என்ன கூப்பிட்றியன்னு சொல்லி திட்டுவாங்க. உன் எட்டனாவுக்காக, ஏன்னா அப்போ எட்டனாங்கிறது பெரிய காசு தான், எட்டனாவுக்காக புற என்ன கூப்பிட்ற, என்ன வந்திருந்தியா ஒழுங்காக பொழைச்சிட்டு போடான்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு காசு இருக்கவங்க தான் சாப்பிட வர்றாங்க, சாப்பிட்டவங்க காசு கொடுத்துட்டு போகிறாங்க என்கிற அந்த மரியாதை எங்களுக்கு வளர்ந்துருக்கு. ஆதிக்கம் நொறுங்கியிருக்கு, ஆதிக்கம் நொறுங்கியிருக்கு.
அது போன இதில் பதிவு பண்ணியிருந்தீங்க. ம்
அது தப்புன்னு எப்படி சொல்கிறது என்று கேட்ட உடனே அதன் பிறகு தேவாரம் எஸ்பி மத்தியில் வந்து இதை பற்றிய ஆய்வே வந்து அவர் மேற்கொள்ளுகின்ற அளவுக்கு போயிடுச்சு.
இது படந்த கடந்த முறை பதிவு பண்ணியிருந்தீங்க.
கடந்த முறை பதிவு.
இப்போ அந்த எல்லாம் வாக்குமூலம் கேட்குறாரு தேவாரம் அரசு சார்பு த சாட்சியாக மாற்ற பார்க்குறாரு தியாக தியாக தரப்பு.
ம் ம்
அதுக்கு அவங்க அப்பா சொன்னது தியாகமுமே ஒத்துக்கலை.
ஆமாம்
இப்போ அங்கேருந்து தொடர் என்ன நடந்தது, பிறகு என்ன நடந்தது? உங்களை அந்த சித்திரவதையை பற்றி சரியாக சொல்லலை முதல்ல நீங்கள்.
ஆமாம் தியாகு ஆமாம். அப்போ தியாகு அதான் தியாகு வந்து அந்த நிகழ்ச்சியிலிருந்து விடுபட்ட பிறகு நாங்கள் மூணு பேரும் ஒரு இடத்துல வைக்கப்பட்டோம் ஜெயிலில்.
அது என்னென்ன நடந்தது உங்களுக்கு அப்போ சிறை? ம்.
அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணுகிற காலத்தில் தியாகு சென்னையில் இருந்தார். நானும் அண்ணன் ரங்கசாமி லெனினும் வந்து திருச்சியில் இருந்தோம். இப்போ இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவர் இதற்கு வந்து அவங்க அப்பா குடும்பமே உடன்படவில்லை என்கிற அந்த தகவலை தெரிந்து கொண்ட பிறகு இதுக்கு வந்து அப்ரூவர் தேவைப்படலை என்கிற வடிவத்தையும் வந்து அரசு தரப்பு உணர்ந்து கொண்ட பிறகு தியாகுவையும் எங்களோட சேர்த்து திருச்சி சிறையில் வச்சுட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து திட்டமிடுவதற்கு வழிவகை செய்த ஒரு நல்ல காரியம் அதன் மூலம் நடந்தது.
ஓ, கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்குது உங்களுக்கு.
நல்லது நடக்கும் எப்போதுமே.
ஆமாம், சாட்சி அவர் அரசு தரப்பு
எதிரி செய்கிற கெட்டதில் இவனுக்கு நல்லது நடக்கும். ஏன்னா இவன் மனித மனிதனாகவும் அதிலிருந்து விடுபடுவதற்கான யோசனையும் வளர்ச்சியும் அங்கே தான் வரும். மாசேதுங்க அப்படி தான்
தியாக ஒத்துக்கலைன்னொன்னே அவரும் சிறையில் உங்கள் கூட வச்சிடுறாங்க.
எங்கள் கூட அனுப்பிட்டாங்க.
சரி,
அப்போ சராசரியாக எங்கள் கூட வச்சுட்டாங்க. தியாகு எங்கள் கூட வந்த பிறகு இன்னும் எங்களுடைய பலமும் எங்களுடைய அந்த சில அறியாமையான நிகழ்ச்சிகளை போக்குவதற்கான வழிகோழலும் படிப்பும் மற்ற விஷயங்களை வந்து எங்களுக்கு வந்துச்சு. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி சிறைக்குள் நடக்குது. இது ஏன்னா நாங்களாம் அரசாயிட்டோம், சிறைக்குள் நடக்குது. ஒரு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் கைது செய்யப்படும். ஏன்னா இது தியாகி எங்களோட சேருவது என்பது கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு பக்கமாக தான் எங்களோட சேர்றாரு. அப்போ ஒன்று நடக்குது.
அது வரைக்கும் அவர் எங்கே இருந்தார்?
மெட்ராஸில் இருந்தார், சென்னையில் வச்சுருந்தாங்க, தனியாக வச்சுருந்தா பக்குவப்படுத்தணுங்கிறதுக்காக வச்சுருந்தாங்க.
சென்னை சிறையில். ம் ம்
அங்கே என்ன நடக்குதுன்னா அண்ணனுடைய மாவீரன் லெனின் என்கிற ரங்கசா ரங்கசாமி என்கிற லெனினை பற்றிய ஒரு செய்திக்காக நான் சொல்ல வரேன். அப்போது பத்திரிகைகள் தேவைப்படுது. ஓல்டு கண்டம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல எங்களை வச்சுருக்காங்க. அந்த ஓல்டு கண்டத்தில் ஏற்கனவே திருநெல்வேலி சிறையில் இருந்து எஸ்கேப் ஆன ஏன்னா ஒண்டிமுத்து ப்ளஸ் வந்து இருளாண்டி இவர்கள் இருவரும் எங்களோட வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த பேடின்னு சொல்லக்கூடிய செயின் போட்டு காலில் அதை தூக்கிட்டு தான் வெளியே வரணும், தூக்கிட்டு தான் போகணும், அப்படி இருக்காங்க. அப்போ இந்த இருளாண்டி என்ன சொல்கிறாருன்னா, ரங்கசாமி வந்து இந்த வாத்தியார் போகிறாரு, ஸ்கூல் ஆசிரியர் வாத்தியார் போகிறாரு. உடனே வாத்தியாருக்கிட்ட நீ வந்து பேப்பர் கேளு, ஏன்னா நீ அரசியல்வாதி, நாங்கள் கேட்டால் ஏண்டா திமிரா கொழுப்பான்னு சொல்லி அடிப்பாங்க, எங்களை வந்து அடிப்பாங்க, நீ கேளுன்றாங்க. அப்போ காலையில் வந்து எங்களை எட்டரை மணி வரைக்கும் திறந்து விட்டுருப்பாங்க. ஒரு எட்டு மணியை போல் வெளியில் நின்றுட்டு இருக்கும்போது ரங்கசாமி அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, வாத்தியாரே அப்படின்னாரு.
யார் வாத்தியார் அங்கே?
ஸ்கூலில் உள்ளுக்குள்ளே தான் டீச்சர்ஸ் இருக்காங்க, மூணு ஆசிரியர்கள் இருக்காங்க, நியமனம், அரசு நியமனமே மூணு ஆசிரியர்கள், அதில் தலைமை ஆசிரியர் அவர்.
ஸோ சிறை ஆசிரியர்கள். ஆ ம் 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 ம்
வாத்தியார் என்ன ஒன்று அவருக்கு உடனே கோவம் வந்துருச்சு. யாரை பார்த்துறா வாத்தியாருன்னு கூப்பிட்ற, திருட்டு நாயேன்னு சொல்லி திட்டின உடனே திட்டான். திட்டின உடனே ஏன் அறிவு கெட்டவனே அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி என்ன சொல்கிறாருன்னா, வாத்தியாரை வாத்தியான்னு கூப்பிடாம என்ன எப்படா கூப்பிட்றது அப்படின்னு அப்படின்னு ரங்க அண்ணன் சொல்கிறார்.
அப்படின்னு யார் சொல்கிறது? லெனின் சொல்கிறாரு.
அண்ணன் ரங்கசாமி லெனின்னு சொல்கிறாரு, லெனின்னு சொல்கிறாரு.
லெனின் தோழர். ம் ரங்கசாமி லெனின். ம்
உடனே அவன் திரும்பி ஓடுறான் ஓடுறான் நடக்கலை, வேகமாக ஓடுறான். போய் அங்கே வந்து ஹெட் இது சீஃப் ஹெட் வார்டரும்பாங்க, வந்து டவரில் இருப்பாங்க. நேராக வந்து போய் ஜெயிலர்கிட்ட வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அங்கே ரெண்டு பயலுக இருக்காங்க, அவன் ரெண்டு பேரும் வந்து வாத்தியாரன்னு கூப்பிட்டு அடிக்க வர்றாங்க, கெட்ட வார்த்தைகளை திட்டுறாங்கன்னு. இப்போ அவருக்கு தெரியும் யார் நக்சல்பாரிகள்னு தெரியும், இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், அந்த ஜெயிலருக்கு, ஜெயிலர் தான் அங்கே இன்ஸ்பெக்டர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, சூப்பரண்டு வரட்டும். அப்புறம் சூப்பரண்டு பத்து மணிக்கு வந்ததோடவே சூப்பரண்டு, அப்புறம் டெப்டி சூப்பரண்டண்டு, ஜெயிலரு, ஒரு பத்து கான்விக்ட் வார்டரு, வார்டருங்க எல்லாமே புடை சூழ வர்றாங்க. புடை சூழ வர்றாங்க. அப்படி வரும்போது சரி ஏதாச்சும் ஒன்று நடக்க போகுதுங்கிறது தெரியுது. அது இருளாண்டி என்ன பண்ணுறாருன்னா, அவர் கொஞ்சம் வயசானவர், அவர் சொல்கிறாரு, ரங்கசாமி சேரலாதன் எங்கள் சூப்பரண்டன்ட்டு மிலிட்ரியில் வந்து ரிட்டையர்ட் ஆகி வந்து சூப்பரண்ட் ஆனவர், நீ மிலிட்ரியில் இருந்தவன், ஒரு மிலிட்ரி சல்யூட் அவருக்கு கொடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையை சொன்னார். எங்கள் எங்களுக்கு எங்களை திறந்து விட்டு சாப்பிட வச்சு பூட்டுறவங்க காலுகையெல்லாம் ஆடுது தட தட. ஏன்னா சூப்பரண்டே வர்றான், ஜெயிலர் வர்றோம், வாத்தியாரும் வர்றாங்க. என்ன வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, கேட்டது தான் தெரியும், உடனே சிங்கிளில் லாக்கப் பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தனாக கூப்பிட்டு அடிப்பாங்க, இதுதான் நடக்கும். அப்போ வரும்போது நாங்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தோம். அண்ணன் வந்து மிலிட்ரியில் இருந்தவர், அவர் ஒரு மிலிட்ரி சல்யூட் ஒன்று கொடுத்தாரு. அட்டென்ஷன் வாங்கி சல்யூட் கொடுத்தாரு. சல்யூட் கொடுத்தோடனே பதிலுக்கு வந்து சூப்பரண்டு சல்யூட் அடித்தோம். கைதின்னு பார்க்கல, பதிலுக்கு அவர் சல்யூட் கொடுத்துட்டு என்ன மிலிட்ரியில் இருந்தியான்னு. ஆமாங்க, ஆர்டினரியில் நான் இத்தனை வருஷம் இருந்தேன். சரின்னு அப்புறம் ஸ்டாண்டர்ட் வந்த பிறகு அவர் வந்து கேட்டார் என்ன நடந்துச்சுன்னு. அப்போ இவர் சொன்னார், ஆமாம் வாத்தியாரன்னு கூப்பிட்டேன், யாரடா வாத்தியாரன்னு கூப்பிட்றேன்னு சொல்லி பரிச்சை திருட்டு பயலை அப்படின்னு சொல்லி திட்டினார்.
நடந்ததை சொன்னார். ம்
நான் ஒரு கொட்டை வார்த்தை சொல்லி பதிலுக்கு திட்டினங்கிறது தப்பு. ஆனால் வாத்தியாரை கூப்பிட்டது தப்பா என்னென்னா அவர்கிட்ட கேளுங்கன்ட்டார். அட்டென்ஷனில் நின்றுக்கிட்டேன். ஒரு ஆஃபீஸருக்கு எப்படி மிலிட்ரியில் பண்ணுவாங்களோ அதே தான்.
அந்த மாதிரி. சரி.
அப்போ அவரே உடனே வாத்தியார்கிட்ட திரும்பி வாத்தியாரை வாத்தியார்னு சொல்லாமல் என்னடா சொல்லணும்னு கேட்டார். என்னடா சொல்லணும்னு கேட்டார். காய்கறியெல்லாம் ஆடு ஏதாச்சும். அதன் பிறகு என்ன நடந்து போச்சுன்னா, உடனே இந்த மாதிரி ரங்கசாமி, நீ மிலிட்ரியில் இந்த நாட்டுக்காக துப்பாக்கி ஏந்தி போராடியவன் என்கிற ஒரே ஒரு மரியாதைக்காக நீ கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினது தப்பு தான் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன். இனிமேல் உனக்கு யார்கிட்டையும் பேச்சு இல்லை, எப்போ வேணாலும் என்னை சூப்பரண்டுக்கிட்ட அழைச்சிருப்போன்னு சொல்லி நீ வா, நம்மெல்லாம் ஒரு பட்டாலியனில் வேலை செஞ்சவங்கிற அடிப்படையில் உனக்கு என்ன உதவியாக நான் செய்கிறேன் என்று அன்னைக்கு வந்து ஒரு மிலிட்ரி நேர்மையோட பேசிய தான் சூப்பர் சேரலாதன் சூப்பரண்டன்ட் கண்காணிப்பாளர் சேரலாதன்.
ம். அவர் பேர் ஞாபகம் இருக்குங்களா? சேரலாதன். எந்த ஊர் அவர்? எந்த ஊருங்க?
திருச்சி ஜெயிலில், திருச்சி, அவர் வடார்காடுக்காரரு, திருச்சி ஜெயிலில் வந்துட்டு சூப்பரண்டாக இருந்தவர் சேரலாதன் சொன்னார். சொல்லி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாங்க ஒரு ரெண்டு சாக்கு நிறையா புத்தகங்கள், அதுக்கு பிறகு போய் ரெண்டு பேர் தலையில் வச்சு வாத்தியார் ரிஜிஸ்டர் எடுத்து கம்கரில் வச்சுட்டு வர்றாரு. ரங்கசாமி, நீ யார் என்னன்னு எனக்கு தெரியாது, கோவிச்சுக்காத. என்ன வாத்தியார் என்பது நல்ல தம சொல்லுன்னு சூப்புன்னு சொல்லி தான் எனக்கே புரியுது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு அற்புதமாக வந்து அண்ணன் செஞ்சார். ஆமாம், அந்த சிறைக்குள்ளே இப்போ தியாகம் அங்கே வரும்போது பேப்பர் கிடைக்குது, புத்தகம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. இதையெல்லாம் நாங்கள் பெற்றுட்டோம், பெற்று வச்சுருந்தோம். அப்புறம் தியாகம் எங்களுடன் வந்த பிறகு நாங்கள் திட்டமிடுறோம், இந்த வழக்கை எப்படி நடத்துறது, என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு கூடுதலாக கைதாகி கைதாகி வந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் கோர்ட்டை புறக்கணிப்பது என்கிற நிலைப்பாடை நாங்கள் எடுக்கிறோம். கோர்ட்டை புறக்கணிப்பது. அப்போ கட்சியிலேருந்து வர்ற தகவல் என்ன? இந்த கோர்ட்டில் நியாயம் தேட முடியாது. ஒன்று, ஒத்துக்கொண்டு உள்ளே போக முடியாது, ஒத்துக்கொண்டு உள்ளே போக முடியாது. அது அவர்கள் நம்ம மேலே நம்மளை குற்றவாளி ஆக்குவதற்கு அது வழிவகுக்கும், அரசியல்வாதியாக ஆக்காது. ரெண்டுக்கும் வித்தியாசம்தான். அரசியல்வாதி ஆக்கணும்னா கோர்ட்டை புறக்கணிக்கணும். கோர்ட்டை புறக்கணிச்சுட்டு நாங்கள் செய்வது நியாயம் என்பதை நிகழ்ச்சியின் மூலம் அல்லது போராட்டத்தின் மூலம் நம்ம வந்து சொல்லணும். இது இந்த ஏற்பு என்பது இந்த நிகழ்ச்சிக்கு நக்சல்பாரிகள் தங்களை தாங்கள் ஏற்றுக்கொண்டு இது எங்களால் செய்தது என்பதை நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக அதை வந்து கொண்டு போய் மக்கள் மத்தியில் விளம்பரத்துக்கு கொண்டு போகணும். நேரடியாக போனால் கொலைகாரன்றுவான். அதை முறையாக அந்த மக்கள் மத்தியில் எடுத்து சென்றால் கொலைகாரன் என்பதற்கு பதிலாக போராளி என்கிற பெயர் பதிக்கப்படும். அதுதான் எங்களுக்கு நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய வந்து வரலாற்று சாதனை. ஏன்னா கொலைகாரர்கள் என்பது அது சுயலாபத்துக்காக மற்றதுக்காக செய்கிறது. இது வந்து பொது நோக்கத்துக்காகவும் நல்ல நிகழ்ச்சிகளுக்காகவும் வரலாற்று பதிவுகளுக்காகவும் அதே மாற்றங்களுக்காக செய்வது. ஆக மாற்றங்களுக்காக செய்வதை இப்படி தான் செய்யணும் என்பதை கட்சி தீர்மானித்திருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் நக்சல்பாரி வாழ்க, புரட்சி ஓங்குக, அந்த வடிவங்களை வந்து பண்ணணும். முடிந்தால் பாடல்கள் மூலம் வந்து அதை கொண்டு போகணும். இப்படியெல்லாம் செஞ்சால் தான் அது வந்து நாம் வந்து ஆனால் ஏற்பு என்பது நமக்கு மகிழ்ச்சி தான். ஏனென்றால் இது அதுலேயும் இன்னும் சொல்லப்போனால் ஏஎம்கே ஏஎம் கோதண்டராமன் சொன்னது போல் அது கொடுமையான செயல் தான், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது போன்ற கொடுமைகளுக்கு தீர்வு இந்த செயலை செய்வதுதான் என்ற நிலை இருக்கும்போது அதை செய்வதுதான் சரி என்கிற அர்த்தத்தில் தான் charumajumdar இந்த தேர்வு செய்கிறார். ஏன்னா நீ எந்த ஆயுதத்தை எடுத்து போராட வேண்டும் என்பதை நீ தீர்மானிக்கவில்லை, உன் எதிரி தான் தீர்மானிக்கிறான் என்பதுதான் naxalbari கொள்கை. எந்த ஆயுதத்தை எடுத்து போராடணும் என்பதை எதிரி தீர்மானிக்கிறான், நீ நாம கிடையாது.
எதிரி தான் தீர்மானிக்கணும், நாம கிடையாதுன்ற.
எந்த ஆயுதத்தை எடுத்து போராடுறதா எப்படி போராடுறது எதிரி தீர்மானிக்கிறோம். எதிரி தீர்மானிக்கிற ஆயுதத்தை நீ எடுக்கவில்லை என்றால் நீ எதிரியால் அழிக்கப்படுவாய். எதிரி என்றால் அழிக்கணும், இல்லைன்னா எதிரியால் நீ அழிக்கப்படுவாய். அந்த மாதிரி அழிக்கப்பட்ட தோழர்கள் நிறைய. தயக்கம் என்பது இருந்தால் புரட்சிக்கு அது ஒத்துப்போகாது. திருச்சியில் வந்து திட்டமிட்டு தஞ்சாவூர் செஷன்ஸ் கோர்ட்டுக்கு வர்றோம். அப்போ ரயில்வே ஸ்டேஷனில் தான் நமக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் துப்பாக்கியை வச்சுட்டு சாப்பிடுவாங்க, நம்ம கை விலங்கெல்லாம் அவுத்து விட்ருவாங்க. அப்போது நீங்கள் வந்து ஒரு பாட்டு பாடணும், கல்யாண பந்தலிலே பெண் பார்க்கும் நேரம் இதுன்னு நீ பாட்டு பாடணும். போயிட்டு அதே மாதிரி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு அதே மாதிரி பாட்டும் பாடியாச்சு. பாடினதோட எடுத்துக்கிட்டு அடித்தாச்சு. அதில் அண்ணன் குதிச்சு ஓடிட்டார். அடுத்து வந்து தியாகு குதிச்சுட்டா அவன் எழுந்திரிச்சு நடக்க முடியல, அப்படியே கிடக்குறான். உடனே அந்த பக்கம் காலை வச்சு குதிச்சு உடனே தியாகு தூக்கி விட்டுட்டு ஓடுறான். அதுக்குள்ளே கணேசன் எங்கிட்டு குதிச்சான் எங்கிட்டு ஓடினான்னு தெரியாது. நாங்கள் மூணு பேரும் ஓடுறோம். போலீஸ் பின்னாடியே விரட்டுது. போலீஸ் விரட்டினோட பொதுமக்களும் விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.